தூபகாய நம தூபந்தரிசயாமி தரிசயாமி
மணி அடிங்க, மணி அடிங்க, ஒரே மாதிரி அடிங்க எல்லாரும்.
ஆ படிக்கணும்.
ஓம் விளக்கே திருவிளக்கே ஜெயந்தன் உடம்பரப்பே சோதிமணி விளக்கே.
எல்லாரும் குங்குமத்தை எடுத்து கையில வச்சுக்கிறங்க.
குங்குமத்தை கையில் வச்சுக்கோங்க.
விளக்குக்கு நேரம் ஒவ்வொருத்தர ஒவ்வொரு லட்சுமிக்கும் வெத்தலை எடுத்து முன்னால வச்சுக்கோங்க.
வெத்தலைக்கு முன்னால வச்சுருக்கீங்க.
அந்த வெத்தலையில தான் நீங்க குங்குமம் அர்ச்சனை பண்ணணும்.
அம்பாள் வந்து
தீபத்துக்கு முன்னால வச்சுக்கோங்க.
முன்னால அப்படியே
அப்படி முன்னால வச்சுக்கோங்க.
அர்ச்சனை அர்ச்சனை பண்ணணும்.
எல்லாரும் எல்லாரும் விளக்கு முன்னாடி வெத்தலை எடுத்து வச்சுக்கோங்க. குங்குமத்தை கையில லட்சுமியே நம,
லட்சுமியே ஓம் தீர்த்த லட்சுமியே நம, ஓம் திவ்ய லட்சுமியே நம, ஓம் தானிய லட்சுமியே நம, ஓம் ஓம் வீர லட்சுமியே நம, ஓம் வித்ய லட்சுமியே நம, ஓம் திவ்ய லட்சுமியே நம, ஓம் விருதுகளியே நம, ஓம் விமல லட்சுமியே நம, ஓம் ஜெயலட்சுமியே நம, ஓம் வரலட்சுமியே நம, ஓம் மகாலட்சுமியே நம, ஓம் ஏழு லட்சுமியே நம, ஓம் பாக்கிய லட்சுமியே நம, ஓம் பாலலட்சுமியே நம, ஓம் பக்த லட்சுமியே நம, ஓம் பரம லட்சுமியே நம, ஓம் பவன லட்சுமியே நம, ஓம் புனித லட்சுமியே நம, ஓம் புண்ணிய லட்சுமியே நம,
தீர்த்தலட்சுமியே நம, பெரிய லட்சுமியே நமக, தன தானிய லட்சுமியே நமக, வீரலட்சுமியே நமக. எல்லாரும் வீரலட்சுமியே நமக, வீரலட்சுமியே நமக, வீரலட்சுமியே நமக, விமலலட்சுமியே நமக, வீரலட்சுமியே நமக, தனலட்சுமியே நமக, மகாலட்சுமியே நமக, வீரலட்சுமியே நமக, பாக்கியலட்சுமியே நமக, பாலலட்சுமியே நமக, அஷ்டலட்சுமியே நமக, காமாட்சி லட்சுமியே நமக, மகாலட்சுமியே நமக, பூர்ணலட்சுமியே நமக, புண்ணியலட்சுமியே நமக,
ஓம் பூர்ண லட்சுமியே நம, ஓம் பூமி லட்சுமியே நம, ஓம் ஸ்ரீ ராம லட்சுமியே நம,
பூர்ணலட்சுமியே நமக, பூர்ணலட்சுமியே நமக, ஸ்ரீ ராமலட்சுமியே நமக, சீதாலட்சுமியே நமக,
ஓம் சீதா லட்சுமியே நம, ஓம் சித் நாகலட்சுமியே நம, ஓம் யோக லட்சுமியே நம, ஓம் யோக லட்சுமியே நம, ஓம் புவன லட்சுமியே நம, ஓம் பவன லட்சுமியே நம, ஓம் கோமல லட்சுமியே நம, ஓம் ஆதாலட்சுமியே நம, ஓம் பிதா லட்சுமியே நம, ஓம் குரு லட்சுமியே நம, ஓம் தெய்வ லட்சுமியே நம, ஓம் தாமர லட்சுமியே நம, ஓம் நித்திய லட்சுமியே நம, ஓம் சாந்த லட்சுமியே நம, ஓம் பிரசன்ன லட்சுமியே நம, ஓம் மங்கள லட்சுமியே நமக நமக.
ஞானலட்சுமியே நமக, யோகாலட்சுமியே நமக, யோகாலட்சுமியே நமக, கோமலாலட்சுமியே நமக, கமலாலட்சுமியே நமக, கோபாலட்சுமியே நமக, மாதாலட்சுமியே நமக, பிதாலட்சுமியே நமக, குருலட்சுமியே நமக, தீபலட்சுமியே நமக, ராமலட்சுமியே நமக, வித்யாலட்சுமியே நமக, சாந்தலட்சுமியே நமக, வித்யாலட்சுமியே நமக நமக நமக. நான் சொல்லுங்க. எல்லாருக்கும்
நீங்க
ஆச்சுமா, அது
முடிஞ்சிச்சு, முடிஞ்சு போதும், முடிஞ்சு முடிஞ்சு. போதினோ போதினோ மேதிலை சீர்ம குமாய்ப்பாடிய செல்வ சிறுமீதா குருவே கொடுந்தடியன் நந்த கோபாலன் குமாரன் ஓங்கி உலகளந்த உத்தமன் தேர்வாடி நாங்கள் நண்பாவைக்கு சாத்தி நீராடினா ஓங்குபுரம் சென்னன் பொறி வந்து கண்டெடுப்ப தேங்காத புற்றம் சீற்றம் பெற்று வாங்க குடநரைக்கும் வள்ளல் பெருமதுக்கள் எவனோ திரைப்பாய் எவர்க்கல்லார் உரை எவனோ தலைப்பாய் எவர்க்கல்ல மாலை மண்டாடும் மல்லிகை மாலையோடு நடந்து மாருதம் ஜெய்நாத் திருக்கோட்டியூரானே ஆயினுக்காக தான் கண்ட கிராமணி கோன்கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்து வல்லவர் வாயின் மக்களை பெற்று மகிழ்வர் ரே.
பாடிடுவோம் பாடிடுவோம்.
சின்னநாள் வயதோல் திருக்கோட்டியூர் கண்ணன் முற்றம் கலந்தலாயிற்று. சுவாமியா சுவாமி நீங்க அடி ஆச்சு.
சரி சரி. சாமி சரணமையப்பா.
Swamiye Saranam Ayyappa. தீபத்தை சுத்தி போட்டு அப்படியே மகாலட்சுமி பாதத்துல.
போட்டு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. நேர்த்தியம் பண்ணுங்க. நேர்த்தியம் கதலை வளாயினமா நேர்த்தியம் நேர்த்தியம் முன்னால வச்சுக்கோங்க. நேர்த்தியம் நேர்த்தியம் எடுத்து முன்னால வச்சுக்கோங்க. தீபத்துக்கு முன்னால நேர்த்தியம் வச்சு நேர்த்தியம் பண்ணுங்க. கதலை கதலை வளாயனமா சம்பளம் கௌரி நாராயண நம ஸ்ரீ மகாலட்சுமி நம திருவிளக்கு வழிபாடு பூஜாய நம கற்பூர தீபம் கணேசாயாமி. எல்லாரும் தீபத்தை எடுத்து காமிக்கணும். தீபத்தை கீழே வச்சு ஒரு பூவை எடுத்து மகாலட்சுமியை சுத்தி சூடத்தை சுத்தி போட்டு தீபத்துல போட்டு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க.
அப்புறம் இந்த மேல வேலை இல்லை சாமி. இன்னைக்கு ஐயப்பனே இங்கே வந்திருக்காரு. ஐயப்பன் அங்க இருக்கிறாருல. சாமி ஐயப்பனே கீழே வந்திருக்காருல, மக்களை தரிசனம் பண்ற.